ஆலங்குளத்தில் வட்டார அளவிலான மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு மருத்துவ முகாம் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் வட்டார வள மையத்தில் தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் வட்டார அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் செல்வ மீனாட்சி, தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ஜெயப்பிரகாஷ், இயன்முறை மருத்துவர் பாலகண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மனநல மருத்துவர் நிர்மல், எலும்பு மற்றும் மூட்டு சிகிச்சை சிறப்பு மருத்துவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் மாற்றுத்திறனாளிகளுக்கு புதுப்பித்தல் மற்றும் புதிய அடையாள அட்டையை வழங்கினார். இந்த முகாமில் ஆசிரியர் பயிற்றுநர்கள் சுகந்தி, சகிலா, பொன் எமிலி, ஜீவா, பவித்ரா வைதேகி, சிறப்பு ஆசிரியர்கள் அருள் ஞானஜோதி, பிரவீனா ஜெயஜோதி, முத்துலட்சுமி, சிவ வீரவனங்கை, அலுவலக பணியாளர்கள் சுந்தரி, சாகுல் ஹமீது, சாலமோன் ராஜா, காந்திமதி, தங்கம் மற்றும் முகாம் உதவியாளர்கள் ஜெயந்தி, முத்துலட்சுமி, ஜோதி, மாணிக்கதேவி, அம்பிகா செல்வி, ஜெயலட்சுமி, குணசுந்தரி, குழந்தை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவு வழங்கப்பட்டது.